அஸ்ஸலாமு அலைக்கும் வீவர்ஸ். இன்றைக்கி வந்து காலையிலேயே நான் மீனான காய்ச்சல்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். மீன் வந்துச்சு வாசலில். மீன் வாங்கினேன். ஒரு நாலு பாறை மீன், கொஞ்சம் நகர மீன் ஒரு நூறுரூவாய்க்கு வாங்கினேன். இது மலிவான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மாங்காய் ஒன்று ஆல்ரெடி வாங்கி வச்சுருந்தேன், இருபது ரூபா. ஒரு நாலு பேருக்கு ஆனங்காய்ச்சலான்னு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். புளி, ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, அதுக்கு தாளிப்புக்கு வெங்காயம், பூண்டு, வெந்தயம், கருவேப்பிலை இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். இதில் பாதி மீனை எடுத்து பொரிச்சிருக்கிறேன். மீதி மீனில் வந்து மாங்காய்லாம் போட்டு நல்லா சூப்பராக கரைச்சி தலைப்புலன்னு ஆணை கொதிச்சிக்கிட்டு இருக்குது. இப்போவே சாப்பிடணும் போல் இருக்குது. ஆணை கொதிச்சிருச்சு, ரெடி ஆகிடுச்சி. இப்போ சாப்பிட ரெடி ஆகிட்டோம். வெள்ளை சாப்பாடு வெள்ளை சோறாக்கி இதான் எங்கள் வீட்டில் சாப்பாடு.
இன்றைக்கி மீனான காய்ச்சி மீன் பொரித்து
தண்ணி வச்சு சாப்பாடுங்க. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். யாருக்கெல்லாம் மீனானம் பிடிக்குமோ ஒரு லைக் போட்டுட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.